அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, மீண்டும் கொரோனா வருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள், செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில மாநிலங்களில் முகக்கவசம் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட இப்போ அமல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம செய்திகளை பார்க்க ஆரம்பிக்கிறோம். இதன் அடிப்படையில் ஏற்கனவே நாம் இந்த கொரோனா பற்றி சில விழிப்புணர்வு பதிவுகள் போட்டிருக்கிறோம். அந்த அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள் எல்லாம் நிறைய பேர் நம்ம சந்திச்சிருப்போம். எந்த மாதிரியான அனுபவங்கள் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயங்கள் தான். இப்போ மீண்டும் அது மாதிரியான செய்திகளை கேட்கும் பொழுது மனதுக்குள்ள ஒரு பதட்டமும் பயமும் உண்டாகுது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இதுக்கான ஒரு ஆலோசனைகள் நிச்சயமாக தேவைப்படுகிறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பதிவை நம்ம போடுறோம். பொதுவாக கொரோனா அப்படிங்கிறது காற்று வழியாக பரவுகிறது அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிந்தது. அப்படின்னா நம்மளுடைய அனைத்து விதமான பதிவுகளும் இந்த காற்றில் இருக்கிறது. நீங்கள் யார் அப்படிங்கிறத பற்றி, உங்களுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, என்ன கணக்கு வழக்கு அனைத்துமே இந்த காற்றில் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நாம் பிறக்கும் பொழுது இந்த மூச்சுக்காற்று உயிரானது இந்த காற்றின் வழியாகத்தான் உள்ளே வருது. காற்றின் வழியாக உயிர் வந்த பிறகுதான் அந்த குழந்தையை அழுகிறது. அந்த குழந்தை அழுந்த பிறகுதான் அதற்கு உயிர் வந்துக்குது அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த காற்றின் வழியாகத்தான் அந்த உயிர் வருகிறது. வாழும் பொழுதும் இந்த காற்றை சுவாசிச்சு கொண்டு தான் அந்த உயிர் வாழ்கிறோம். அதன் பிறகு இந்த காற்றின் வழியாக இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குது. நான் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி அப்படியே உங்கள் காது கிட்ட கொண்டு வந்து சொல்லுது. அப்போ நான் பேசக்கூடிய பதிவுகள் அனைத்தும் அந்த காற்று காற்றில் ரெக்கார்டாக இருக்குது. அதன் பிறகு இறப்பும் இந்த காற்றின் வழியாகத்தான் வருகிறது. வெளியே விட்ட மூச்சு மீண்டும் உள்ளே போகலை அப்படின்னா இறப்பு வந்துருச்சு. அப்போ பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து விஷயங்களையும் இந்த காற்றின் வழியாகத்தான் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட காற்றுக்கு எந்த விதமான மனிதர்களுக்கு எந்த விதமான பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்ற அனைத்து விதமான தகவல்களையும் அது தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் நாம் வாழும் காலங்களில் பிறருக்கு நாம் என்ன செய்கிறோம், என்ன நினைக்கிறோம்ங்கிறத முதற்கொண்டு இந்த காட்டுக்கு. அதனால் நாம் வாழும் காலங்களில் பிறருக்கு என்ன செய்கிறோம்ங்கிறதை பற்றி மட்டுமல்ல, பிறரிடத்தில் என்ன பேசுகிறோம்ங்கிறதை பற்றி பற்றி மட்டுமல்ல, பிறரை பற்றி என்ன நினைக்கிறோம் என்பதையும் இந்த காற்று அறியும். நான் என் மனசுக்குள்ள ஒரு நல்லதோ கெட்டதோ நினைக்கிறேன், அது என் மூச்சு காற்றின் வழியாக வெளியே வரும்போது அந்த எண்ணங்கள் காற்றின் வழியாக வெளியே வந்து அங்கே பதிவு செய்யப்படும். ஆக மொத்தத்தில் நாம் நல்லது கெட்டது எது நினைத்தாலும் செய்தாலும் அனைத்துமே பேசினாலும் அனைத்துமே இந்த காற்றுக்கு தெரியும். எண்ணங்களையும் தூய்மையான எண்ணங்களையும் நல்ல விஷயங்களை மட்டுமே நம் மனதிற்குள்ளும் பிறருக்கும் செய்யும் பொழுது நாம் இது போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்வியல் ரீதியாக இதற்கான விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் சாம்பிராணி ஒரு தேங்காய் தொட்டி எடுத்துங்க. அந்த தேங்காய் தொட்டியில் நெருப்பத்தை வச்சு அது நெருப்பானதுக்கு பிறகு அந்த தணலில் கொஞ்சம் சாம்பிராணி, மருதாணி விதைகள் அல்லது வசம்பு அல்லது வேப்பிலை, இந்த இதோட கொஞ்சம் மஞ்சள் இதெல்லாம் போட்டு தூபம் காட்டுங்க. அந்த புகை வந்து வீடு முழுக்க பரவணும், எல்லா இடுக்குகள்லையும் போகணும். முடிஞ்சால் அதை கொஞ்சம் நேரம் சுவாசிங்க. இந்த மாதிரியான வாழ்வியல் முறையை கடைபிடிக்க ஆரம்பிங்க. இதுக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்தில் நாம் எடுத்துக்கிட்ட அந்த முன்னெச்சரிக்கையான கஷாயங்களை இப்போ வரக்கூடிய காய்ச்சல்களோ அல்லது காய்ச்சலே வராமையே கூட நிலவேம்பு பப்பாளி இலை கஷாயங்களை நம்ம பருகலாம், வீட்லேயே வச்சு கூட. அதாவது முன்கூட்டியே வருவதற்கு முன்னாடி நிச்சயமாக எடுத்துக்கலாம். இது எந்த விதத்துலையும் நமக்கு தொந்தரவுகளை கொடுக்காது. இன்னும் வரக்கூடிய ஒருவேளை ஒரு கொரோனா வந்தால் கூட நம்ம ஏற்கனவே இது எடுத்துருக்கலாம், நம்ம பயப்பட வேண்டியதில்லை. முத்திரைகள் ஏற்கனவே கொரோனா வந்து பாதிக்கப்பட்டவங்க இப்போ சமீப காலமாக ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு சொல்லி பயப்படுறீங்க, இதுக்கு என்ன முத்திரைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதற்கு உங்களுடைய இருதயத்தை வலுப்படுத்தக்கூடிய அபான வாயு முத்திரை, அதாவது இந்த மாதிரி இந்த கை கை இருக்குன்னா பார்த்துங்க, ஆள்காட்டி விரலை கட்டை விரல் கடியில் மடித்து வச்சுக்கிட்டு இந்த கட்டை விரலோட நுனியோட நடுவிரலும் மோதிர விரலையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒன்று சுண்டு விரலை மட்டும் வெளியே நீட்டி இப்படி மடி மேலே வச்சு உட்காந்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம், அதாவது பத்து பத்து நிமிஷம் செஞ்சாலும் பரவாயில்ல, ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய இதய பாதிப்புகளில் இருந்து இதயம் ரெக்கவர் ஆகிறதுக்கும் பலமாகிறதுக்கும் இது மிக ஒரு அற்புதமாக வேலை செய்யும். அதோடு சேர்த்து லிங்க முத்திரையும் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த முத்திரைகள் ஒரு வகையாக உங்களுக்கு பலனளிக்கும். கொரோனாவால் பாதிப்பானவங்க இதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு சித்த மருந்துகள் வருவதற்கு முன்னாடியே எடுக்கக்கூடிய பாதுகாப்பான சித்த மருந்துகள் இருக்கிறது. மருதம்பட்டை, செம்பருத்தி இந்த மாதிரியான மூலிகைகளை கொண்டு செய்த கஷாயங்கள் சித்த மருந்து நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கூட கிடைக்கும். இதை வாங்கி தினசரி ஒவ்வொரு மூடி ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு மூடி சுடுதண்ணீர் கலந்து சாப்பிட்டதுக்கு பிறகு குடிச்சிக்கிட்டு வாங்க. இதுவும் உங்களுக்கு கொரோனாவால் கொரோனாவால் பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு வரக்கூடிய இந்த இதய பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகும், மனதில் நிம்மதியாகும்.